vanakkam mamu. ஒரு மாப்பிள்ளை கேட்டிருக்கிறாரு, மாமா லட்சுமிபுரம் கிருஷ்ணன் கோயிலில் மாடு நேர்த்திக்கடன் செலுத்துறது எப்படி மாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. மாப்பிள்ளை, லட்சுமிபுரம் கிருஷ்ணன் கோயிலில் வந்து இப்போ வந்து நீங்கள் மாடு செலுத்த போகிற இருந்தால் சனிக்கிழமை காலையில் போங்க. காலையில் போனீங்கன்னா நீங்கள் அழகாக கோயிலில் வந்து ம், நட திறந்துருக்கும். நீங்கள் போய் அழகாக வந்து அங்கே முருகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அங்கே கோயிலில் இருப்பார். அவர்கிட்ட போய் அவர் ஃபோன் நம்பர் நான் கீழே போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அவர் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் போட்டு போய் அஹ், மாடை செலுத்திட்டு வரலாம். இதுக்கு வந்து எந்த வித டோக்கனோ கட்டணமோ எதுவுமே செலுத்த தேவையில்லை மாப்பிள்ள. நீங்கள் அழகாக போய் முடிஞ்சால், உங்களால் முடிஞ்சால் ஒரு பொங்கல் வச்சு மாடை வந்து நேர்த்திக்கடன் செலுத்திட்டு வந்துருங்க. அழகாக சூப்பராக இது பண்ணிக்கலாம். எங்கள் எந்த டோக்கனமோ யாருக்கும் எந்த கட்டணமே கொடுக்க தேவையில்லை. கோயில் நிர்வாகத்திலேருந்து அங்கே முருகன் அண்ணன் ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட போய் நீங்கள் பொங்கலை வச்சுட்டு இப்போ முடிஞ்சால் பொங்கல் வைங்க, இல்லாட்டி சாமிக்கு தேங்காய் வாழைப்பழம் வச்சு ஒரு சாமி கும்பிட்டு மாடை நேர்த்திக்கடன் மாடை வந்து அங்கே கொடுத்துட்டு.